CN Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
CN Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி, துளி 173. மறைப்பேன் மன் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். எண் 1253. உரை: நான் காமத்தை எனக்குள்ளே மறைக்க எண்ணுவேன், ஆனால் அது என் எண்ணப்படி நில்லாமல் தும்மல் போலே தானே வெளிப்பட்டு விடுகின்றது. எனது கவியாக்கம்: மறைத்திடவே நினைத்திடுவேன் மனக்குகைக்குள் என் காமத்தை, ஆனால் உரைத்திடுமே ஊருக்கு என் உத்தரவின்றியே உந்தி வரும் தும்மல் போல் என் சம்மதம் கேளாமலே சத்தமிட்டு அச்சென்று வருமே அச்சங்கடம் இங்கெதற்கு எனக்கு இது. கவியாக்கம் சி. பவனந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.